மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடு நாம் வாழ்வதற்கான வழிவகைகளை தேடிக்கொண்டிருக்கும் நமக்கு இதோ ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த கர்த் என்ற மொழியியல் அறிஞர் இப்படி ஒரு நல்ல வழியை சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் திருமணத்தில் இணைந்திருக்கின்ற ஒருவர் மற்றவருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை வைத்து பேசும்போது இப்படி சொல்லுகிறார். The sum which two married people owe to one another defies all calculations. It is an infinite debt which can be only discharged through all eternity. அதாவது திருமணம் ஆன இருவரும் ஒருவருக்கொருவர் கொடுக்க வேண்டிய தொகை கணக்கில் அடங்காதது. அது எல்லையில்லாத கடன், வாழ்நாள் முழுவதும் கொடுத்து தீர்க்க வேண்டிய ஒரு கடன். கணவன் மனைவிக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும், அதுக்கு மேலே இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போல் மனைவி கணவனுக்கு இவ்வளவுதான், அதுக்கு மேல் இல்லை என்று சொல்ல முடியாது. அதனால்தான் அவர் குறிப்பிடுகிறார், it defies all calculation. எந்த ஒரு கணக்கும் அங்கே செல்லாது. ஒருவர் ஒருவருக்கொருவர் கொடுக்க வேண்டிய அந்த தொகை கணக்கில் அடங்காது, அது எல்லை இல்லாதது. எனவே யாராலும் ஒரே நேரத்திலே அதை கொடுத்து விடவும் முடியாது. அதனால்தான் வாழ்நாள் முழுவதும் சாகின்ற வரைக்கும் கணவன் தன்னையே அந்த மனைவிக்கு கொடுக்க வேண்டும், அந்த மனைவி தன்னையே அந்த கணவனுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் திருமண வாழ்வு என்பது ஒரு நிறைவான நிம்மதியான வாழ்வாக இருக்க முடியும். அதிலே நான் அதிகமாக கொடுக்கிறேன், நீ எனக்கு குறைவாக கொடுக்கிறாய் என்றெல்லாம் இருந்தால் அந்த குடும்பம் நிலைக்காது, மகிழ்ச்சி இருக்காது. எனவே வாழ்நாள் முழுவதும் என்னை கொடுத்து கொண்டே இருப்பேன் என்ற மனப்பான்மையோடு இருவரும் வாழும்போது அதுவே வெற்றியான குடும்பம். அத்தகைய ஒரு வெற்றியான குடும்பமாக நீங்கள் வாழுங்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன்.